ஆண்டவன் தரும் அதிசய ஆலய பிரசாதம், மரணத்திற்கு பின் சொர்க்கத்துக்கு அனுப்பும் அதிசய பிரசாதம். படைக்கப்படும் பிரசாதங்கள் நறுமணம் வீசுவதில்லை இங்கே. ஆனால் அதே பிரசாதம் பக்தர்கள் கைக்கு வரும்போது தென்றல் மணம் வீசும் அதிசய ஆலயம். தினமும் ஒரே அளவில் பிரசாதம் தயாரிக்கப்படுகிறது. எவ்வளவு பக்தர்கள் வந்தாலும் அதிகமாவதும் இல்லை, மீதமாவதும் இல்லை. உலகில் மிக பெரிய பிரசாத அறை உள்ள ஆலயம் இதுவாகும். ஆலயத்தில் 32 சமையல் அறைகள், 600 சமையல்காரர்கள், 400 உதவியாளர்கள், 250 மண்பாண்டங்கள், 56 வகை உணவுகள். அறிவியலை மிஞ்சும் அதிசயம். 7 பானைகள் அளிக்கப்பட்ட அடுப்பில் முதல் பானையில்தான் சாதம் அறிவியல் படி வேக வேண்டும். ஆனால் இங்கே மேலே உள்ள 7வது பானையில் முதலில் வேகும். அடியில் ஒன்றன் பின் ஒன்றாக பிரசாதங்கள் வேகும் அதிசயம் நடக்கும் ஆலயம். பக்தர்கள் தினமும் 2000 முதல் 20,000 பேர் வருவார்கள். ஆனால் பிரசாதம் ஒரே அளவில்தான் இன்று வரை தயாரிக்கப்படும் என்பது அதிசயத்திலும் அதிசயம். பிரசாதங்கள் சுங்கிடி மற்றும் சுக்கில மற்றும் நிர்மல்ய பிரசாதம். நிர்மல்ய பிரசாதம் என்பது இறைவனுக்கு சமர்க்கப்பெறும் அரிசி உணவு, மாலை, வஸ்திரம் எல்லாம் ஆகும். இந்த பிரசாதங்கள் மரணத்திற்கு தருவாயில் உள்ள ஒருத்தருக்கு கொடுக்கப்படும் பொழுது இவர் நேரடியாக சொர்க்கத்திற்கிறார் என்பது ஐதீகம். அதேபோல் பிரசாதம் இறைவனுக்கு படைக்கப்படும் பொழுது, இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்யும் பொழுது எந்த வாசனையும் வருவதில்லை. பக்தனுக்கு கொடுக்கப்படும் பொழுது இந்த பிரசாதம் தென்றல் மணம் வீசுவது என்பது அதிசயம் உண்மையாகும். ஆம், அந்த ஆலயம் பூரி ஜெகநாதர் ஆலயம். இங்கே ஆலயத்தில் ஜெகநாதரையும் சுபத்ராவையும் பாலபத்ரரையும் வணங்கி வழிபடுவோம். நன்றி, வணக்கம்.